Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.4ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். X கூட்டல் a into x கூட்டல் b into x கூட்டல் c is equal to x cube கூட்டல் 14 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 59 எக்ஸ் கூட்டல் 70 எனில் கீழ்காண்பனவற்றின் மதிப்பு காண்க. அதாவது இங்க மொத்தமா நாலு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். A கூட்டல் b கூட்டல் c இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின்ல தந்திருக்கக்கூடிய இதை எடுத்து எழுதிக்கலாம். எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இதை சமன்பாடு 1 அப்படின்னு வச்சுக்கலாம். நமக்கு இங்க x கூட்டல் a into x கூட்டல் b into x கூட்டல் c இந்த ஃபார்முலா தெரியும். அடுத்து அதை எழுதிக்கலாம். X கூட்டல் a into x கூட்டல் b into x கூட்டல் c is equal to x cube கூட்டல் a கூட்டல் b கூட்டல் c into x square கூட்டல் ab கூட்டல் bc கூட்டல் ca into x, அடுத்து கூட்டல் abc. இதை சமன்பாடு 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, சமத்துக்கு முன்னாடி இங்க என்னது இருக்கோ அதுதான் இங்கே இருக்கு. அப்ப இது ரெண்டும் சமம்னா சமத்துக்கு அடுத்த உள்ள இது ரெண்டுமே என்னது? சமம் தான். ஓகேங்களா? இங்க நம்ம ஏ கூட்டல் பி கூட்டல் சி இதோட மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அது இங்க இருக்கு. அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கு. அப்ப இங்க எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்னது இருக்கு? 14. அதனால இதோட மதிப்பு என்னது? 14. இனி செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 1 பை ஏ கூட்டல் 1 பை பி கூட்டல் 1 பை சி. இப்போ எல்சிஎம் எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏபிசி அதை சேர்த்து எடுத்து எழுதிக்கலாம். ஏபிசி இங்க கீழே ஏ இருக்கு, அதனால இந்த ஏயை விட்டுறலாம். பாக்கி என்னது இருக்கும்? பிசி இருக்கும். ஒண்ணுக்கு கூட இந்த பிசியை பெருக்குனா என்ன கிடைக்கும்? பிசி தான் கிடைக்கும். அடுத்து நடுவுல கூட்டல், இங்க கீழே பி இருக்கு, இப்போ பியை விட்டுறலாம். பாக்கி ஏசி, ஏசியையும் ஒன்னையும் பெருக்குனா ஏசி தான் கிடைக்கும். கூட்டல், இனி கீழே சி இருக்கு, இந்த சியை விட்டுருங்க. பாக்கி ஏபி இருக்கு, ஒண்ணுக்கு கூட ஏபியை பெருக்குனா ஏபி தான். இனி இதை வரிசை எடுத்து எழுதிக்க போறேன். ஃபர்ஸ்ட் ஏபி எழுதிக்கலாம், கூட்டல், அடுத்து பிசி கூட்டல், இனி ஏசி இல்லாட்டா சிஏன்னு எழுதிக்கலாம். ஏன்னா ஃபார்முலாயில அப்படிதான் எழுதியிருப்போம். கீழே ஏபிசி. இப்போ மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இது இங்க இங்க இருக்கு, சரிங்களா? இதே தான் இங்கே இருக்கு. அப்ப எக்ஸுக்கு முன்னாடி இது இருக்கு. ஃபர்ஸ்ட் சமன்பாடுல எக்ஸுக்கு முன்னாடி என்னது இருக்கு? 59. அப்ப இதோட மதிப்பு 59. கீழே ஏபிசி இருக்கு, அது லாஸ்ட் இருக்கு, எக்ஸே இல்லாத டேர்ம். இங்க லாஸ்ட் என்னது இருக்கு? 70. இங்கே எக்ஸ் இல்ல, அப்ப 70 தான் இதோட மதிப்பு. இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்ப இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர் இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஓகே, இது வரக்கூடிய ஃபார்முலா எதுனா ஏ கூட்டல் பி கூட்டல் C whole square is equal to A square கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர் கூட்டல் 2 இன்டூ ஏபி கூட்டல் 2 BC கூட்டல் 2 CA. இந்த ஃபார்முலாயில தான் ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர் வருது. இப்போ இதுதான் கண்டுபிடிக்கணும். அதனால அதை வச்சுக்கிட்டு பாக்கி உள்ளதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஓகே, இங்க என்னது இருக்கு? ஏ கூட்டல் பி கூட்டல் சி ஹோல் ஸ்கொயர். இனி பிளஸ் 2 ஏபி சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் 2 ஏபியா மாறும். பிளஸ் 2 பிசி இங்க வந்துன்னா மைனஸ் 2 பிசியா மாறும். பிளஸ் 2 சிஏ இங்க வந்துன்னா மைனஸ் 2 சிஏவா மாறும். அங்க இனி என்ன மட்டும் தான் இருக்கும்? ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர். இப்போ இதை தான் கண்டுபிடிக்கணும். அதனால இதை இங்க கொண்டு வந்துட்டு இதை இங்க கொண்டு வந்துடலாம். இப்படி மாத்தும் போது குறியீடு மாறாது. எழுதிக்கிறேன். ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் C square is equal to, first இதை எடுத்து எழுதிக்கலாம், ஏ கூட்டல் பி கூட்டல் சி ஹோல் ஸ்கொயர். இனி இந்த மூணுலேயுமே மைனஸ் 2 பொதுவா இருக்கு பாத்தீங்களா? அப்போ மைனஸ் 2 நான் வெளியே எடுக்கிறேன். சேமா இருக்கிறதுனால வெளியே எடுக்கலாம். இந்த மாதிரி மைனஸை வெளியே எடுத்தீங்கன்னா மைனஸ் குறியீடு பிளஸ் ஆயிடும். ஓகேங்களா? அப்போ இந்த மைனஸ் பிளஸ் ஆயிடும். இது இந்த ரெண்டை வெளியே எடுத்துட்டோம். பாக்கி என்னது இருக்கும்? ஏபி மட்டும் இருக்கும். ஃபர்ஸ்ட் எழுதும்போது பிளஸ் குறியீடு ஒன்றும் போடாண்டா. அடுத்து இங்க இருந்த மைனஸ் 2 வெளியே எடுத்துட்டோம். அப்போ இந்த மைனஸ் பிளஸ் ஆயிடும். இந்த ரெண்டையும் நம்ம வெளியே எடுத்துட்டோம். பாக்கி என்னது இருக்கும்? பிசி மட்டும் இருக்கும். அடுத்து இங்க இருந்து மைனஸை வெளியே எடுத்தா அது பிளஸ் ஆயிடும். ரெண்டையும் வெளியே எடுத்துட்டோம். பாக்கி சிஏ மட்டும் தான் இருக்கும். இனிமே மதிப்பை பிரதியிடலாமா? ஏ கூட்டல் பி கூட்டல் சி இதோட மதிப்பு 14 எழுதிக்கலாம். இங்க ஸ்கொயர் இருக்கு, அப்ப நம்மளும் எழுதிக்கணும். அடுத்து வெளியே மைனஸ் 2 இருக்கு. இனி ஏபி கூட்டல் பிசி கூட்டல் சிஏ இதோட மதிப்பு கண்டுபிடிச்சோம். சரிங்களா? இதுக்கு இங்க என்ன எழுதியிருக்கோம்? 59ன்னு எழுதியிருக்கோம். அதே மாதிரி 59ன்னு எழுதிக்கலாம். அடுத்து அடுக்குல 2னா இந்த 14 ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா 196ன்னு கிடைக்கும். மைனஸ் இனி இதை பெருக்கலாமா? ரெண்டே ஒன்பதையும் பெருக்குனா 18. அப்ப 8 இங்க, பாக்கி 1 இங்க. ரெண்டே ஐந்தையும் பெருக்குனா 10. 10 கூட 1 கூட்டுனா 11. இப்ப கழிக்கலாம். 196 அடுத்த 118 கடன் வாங்கணும். அப்ப இது 16 மாறும், இது 8 ஆயிடும். 16ல இருந்து 8 கழிச்சா 8 தான். 8ல இருந்து 1 கழிச்சா 7. அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? 78ன்னு கிடைக்குது. இதுதான் ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயரோட மதிப்பு. ஃபோர்த் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ டிவைடட் பை பிசி. இப்போ மேலே என்னது இருக்கு? ஏ இருக்கு. அப்போ மேலேயும் கீழையும் ஏயால பெருக்கிறோம். சரிங்களா? அடுத்த கூட்டல் இங்க என்னது இருக்கு? பி டிவைடட் பை ஏசி இருக்கு. இப்போ மேலேயும் கீழையும் பியால பெருக்கிறோம். ஏன்னா மேலே பி இருக்கு. அடுத்து கூட்டல் இனி இங்க என்னது இருக்கு? சி டிவைடட் பை ஏபி. இப்போ மேலே சி இருக்கு, அதனால மேலேயும் கீழையும் சியால பெருக்கிறோம். ஓகே, இப்போ ஏயையும் ஏயையும் பெருக்குனா ஏ ஸ்கொயர்னு கிடைக்கும். கீழே பாருங்க, கீழே ஏயையும் பிசியையும் பெருக்கலாம். பெருக்குனா ஏபிசி. கரெக்டா வரிசை எடுத்து எழுதியிருக்கோம், ஏபிசி. அடுத்து கூட்டல் பிஐயும் பிஐயும் பெருக்குனா பி ஸ்கொயர். இங்கேயும் ஏபிசி எடுத்து எழுதிருங்க, ஏபிசி கூட்டல் சிஐயும் சிஐயும் பெருக்குனா சி ஸ்கொயர் டிவைடட் பை ABC எடுத்து எழுதிக்கலாம். இப்போ கீழே எல்லாத்துலயும் ஏபிசி தான் இருக்கு.
அதனால அதை ஒரு வாட்டி எழுதிக்கலாம். ஏ பி சி மேல ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர். இனி மதிப்பு எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர், இதோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சோம், 78ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப எழுதிக்கலாம். இனி டிவைடட் பை ஏபிசி, இதோட மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஏபிசி என்ன எழுதணும்? 70ன்னு எழுதணும். அதையும் எழுதிக்கலாம். இப்ப இது ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். கேன்சல் பண்ணலாமா? ஏழுல ரெண்டு மூணு வாட்டி இருக்கு, மூணு ரெண்டு ஆறு, ஏழுல இருந்து ஆறை கழிச்சா ஒன்னு, இது இப்போ 18. அப்போ ஒன்பது ரெண்டு 18. இனி மூ ரெண்டு ஆறு, ஏழுல இருந்து ஆறை கழிச்சா ஒன்னு, இது இப்போ 10. அப்ப ஐ ரெண்டு 10. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேல பாக்கி 39 இருக்கு, கீழே 35 இருக்கு. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் இந்த சம்.